உத்திரமேரூர் அரசு கலைக்கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா அமைச்சர் தா.மோ. அன்பரசன் பங்கேற்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி திருப்புலிவனம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா இன்று சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தலைமையில் உத்திரமேரூர் அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இன்று கோவையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இத்திட்டத்தினை துவக்கி வைத்தார். இக்காட்சிகளை வீடியோ கான்ஃபரன்ஸ் டிஜிட்டல் திரை மூலம் மாணவர்களுக்கு ஒளிபரப்பப்பட்டது. அமைச்சர் அன்பரசன் பேசுகையில், அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் சேரும் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமைப்பெண் திட்டத்தால் மூன்று லட்சம் மகளிருக்கு மேல் பயன் பெற்றுள்ளனர். அதேபோல் பள்ளி கல்வி முடித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர் எண்ணிக்கையை அதிகரிக்க மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆண்டுதோறும் சராசரியாக ஏழு லட்சத்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் மேல்நிலைக் கல்வியை நிறைவு செய்கின்றனர். இவர்களில் கல்லூரிகளில் சேர்ந்து படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை இந்திய அளவில் தமிழகத்தில் மிக அதிகமாக உள்ளது. உயர்கல்வி சேர்க்கையில் இந்தியாவில் முதலிடம் என்ற மிகப்பெரிய சாதனையை தமிழகம் படைத்துள்ளது. தமிழக முதல்வர் துவக்கி வைத்த இத்திட்டத்தின் மூலம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து பிளஸ் டூ தேர்ச்சி பெற்று கல்லூரிகளில் சேர்க்கும் நான்கு லட்சம் மாணவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்று பயனடைவர். இத்திட்டம் கல்லூரிகளில் சேரும் மாணவர்களின் உள்ளங்களில் தன்னம்பிக்கையை வளர்க்கும், கற்கும் ஆர்வத்தை பெருக்கும், பெற்றோரின் பொருளாதார சுமையை குறைக்கும், குடும்பங்களின் வளத்தை மேம்படுத்தும், தமிழகத்தில் கல்வி வளர்ச்சியை இந்திய அளவில் மேலும் உயர்த்தும். இதுபோல் தொலைநோக்கு திட்டங்களை தமிழக முதல்வர் செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் அன்பரசன் கூறினார். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கா. சுந்தர், எழிலரசன், காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைசெல்வி, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர் பானுமதி, வட்டாட்சியர் தேன்மொழி, திமுக ஒன்றிய செயலாளர் கே. ஞானசேகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் காளிதாஸ், ஊராட்சி மன்ற தலைவர் பிரதாப், அரசு கலைக்கல்லூரி முதல்வர் சுகுமாரன் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் பங்கேற்றனர்.